அதிசயமான கதை. MahavatarBabaji ஒரு இளம்பெண்ணை மரணத்திலிருந்து மீட்ட அதிசயம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு இளம்பெண் கடுமையான நோயால் உயிருக்கு ஆபத்தாக இருந்தாள். அவளது குடும்பம் எல்லா வைத்தியர்களையும் அணுகினார்கள். ஆனால் யாராலும் காப்பாற்ற முடியவில்லை. அந்த சமயத்தில் அவள் தாயார் மனம் உடைந்து கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்தார். பாபாஜி, நீங்க உண்மையிலே இருக்கீங்கன்னா என் மகளை காப்பாத்துங்க. அந்த இரவு அவள் வீட்டில் ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. அந்த ஒளிக்குள் MahavatarBabaji மெதுவாக தோன்றினார். முகத்தில் அமைதி, கண்களில் கருணை. பாபாஜி கையை அவள் நெற்றியில் வைத்தார். மெதுவாக சொன்னார், உன் உயிர் இன்னும் முழுமையில்லை. நீ வாழ்ந்து தியானம் செய்ய வேண்டும். அந்த நிமிஷமே அவள் மூச்சு திரும்பி வந்தது. மரணத்தின் நிழலிலிருந்து பாபாஜி அவளை மீட்டார். அவள் சில நாட்களில் முழுமையாக குணமடைந்தாள். அவள் குடும்பம் அதிர்ச்சியுடன் ஆனந்தத்தில் அழுதார்கள். பாபாஜி திரும்பி போகும்போது சொன்னார், நம்பிக்கையும் அன்பும் இருந்தால் தெய்வீக அருள் தாமதிக்காது. அதிசயத்தின் அர்த்தம் பாபாஜி நமக்கு சொல்ல வந்தது, உண்மையான பிரார்த்தனை மனதிலிருந்து வந்தால் தெய்வம் எப்போதும் பதில் தரும். ஜெயோம் கிரியா பாபாஜி நமா.